ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Critics Mohan. ரீசெண்டா தமிழ்ல ரிலீஸ் ஆன ரெண்டு கிரைம் த்ரில்லர் டிராமா மூவிஸ் என்னங்கிறத இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க. நம்ம லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் மூவி என்னன்னு கேட்டீங்கன்னா ரிங் ரிங். 2024ல ரிலீஸ் ஆன Tamil crime thriller drama movie. Simply சவுத்ல இருக்கு. டைம் இருந்தா செக் அவுட் பண்ணி பாருங்க. சாக்ஷி அகர்வால், விவேக் பிரசன்னான்னு ஏகப்பட்ட பேர் நடிச்சிருக்காங்க. சிம்பிளான ஒன் லைன் ஸ்டோரி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஹீரோ பர்த்டே பார்ட்டிக்காக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே அவரோட வீட்டுக்கு இன்வைட் பண்ணாரு. டின்னருக்கு எல்லாரும் ஒன்னா சேர்ந்து உட்காந்து கேம் விளையாடலாம்னு சொல்லி முடிவு பண்ணி போன்ல இருக்கக்கூடிய மெசேஜ், கால்ஸ் எல்லாத்தையுமே எல்லாருமே ஓப்பனா ஷேர் பண்ணிக்கணும், நமக்குள்ள எந்த ஒரு ரகசியமும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சண்டையை கிளப்பி விடுறாங்க. 4 கப்பிள்ஸ் ஒன்னா சேர்ந்து கேம் ஆட ஆரம்பிக்கும் போது வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் அண்ட் ட்ராஜடி டிராமா என்ன, யார் யாரு என்னென்ன ரகசியத்தை மறைக்கிறாங்க, புருஷன் பொண்டாட்டிக்கு நடுவுல வரக்கூடிய பிரச்சனை என்ன, இந்த 4 கப்பிள்ஸும் ஒண்ணு சேர்ந்தாங்களா, அவங்க வாழ்க்கையில அவங்க என்னத்தான் கத்துக்கிட்டாங்க, அவங்க வாழ்க்கையில எதை மறைச்சாங்கிறது எல்லாத்தையுமே இன்ட்ரெஸ்டிங்கா போர்ட்ரேட் பண்ண ட்ரை பண்ணியிருந்தாலும் படம் பெருசா ஒர்க் அவுட் ஆகல. இதே கண்டென்ட்ல இதே ஃபார்மேட்ல நிறைய படம் பார்த்திருப்போம். மோகன்லால் நடிச்ச மலையாளம் படமான 12th மேனோட மூவி ஸ்டைல தான் இந்த படத்தை ரீக்ரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. பட் தமிழ்ல ரிலீஸ் ஆன ஃபர்ஸ்ட் மொபைல் ஃபிலிமுங்கிற கான்செப்ட்ல இருந்தாலும் எதையுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் என்கேஜிங்காகவும் பிரசன்ட் பண்ணாம விட்டுட்டாங்க. படத்தோட டியூரேஷன் மொத்தமா 2 மணி நேரத்துக்குள்ள இருந்தாலும் 1 மணி நேரத்துக்குள்ள ட்ரிம் ஆஃப் பண்ணி பிரசன்ட் பண்ற அளவுக்கு மட்டும்தான் படத்துல கண்டென்ட் இருந்துச்சு. வேணும்னே ஜவ்வா இழுத்துட்டாங்க. ஒரு ஸ்லோ பர்ன் த்ரில்லர் டிராமா ஸ்டைல தான் போர்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. First 30 minutes and last 30 minutes படத்துக்கு தேவையே இல்லைங்கிற ஒரு ஃபீலை தர அளவுக்கு இன்டர்வல் ட்விஸ்ட் அந்த அளவு ஒழுங்கா பிரசன்ட் பண்ணாம விட்டுட்டாங்க. அதை தாண்டி கதையில சுத்தி நடக்கக்கூடிய கேரக்டரைசேஷன், கான்ஃபிளிக்ட், கண்டென்ட்னு சொல்லி சப் ஸ்டோரிஸ்ல இருக்கக்கூடிய லேயரிங் கான்ஃபிளிக்ட் வரைக்கும் கோட்டை விட்டுட்டாங்க. எல்லாமே ரொம்ப ட்ரமாட்டிக்கா இருந்துச்சு. இன்ப்ராப்பர் ஸ்டேஜிங்கிறத அப்பட்டமா அந்த மூவி பார்க்கும்போது உங்களால தெரிஞ்சுக்க முடியும். ப்ரொடக்ஷன்ல காசு செலவு பண்ணி கலர்ஃபுல்லான விஷுவல்ஸை காமிச்சிருந்தாலும் பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் யாருமே ப்ராப்பரா அந்த கேரக்டரை ஜஸ்டிஃபை பண்ணலன்னு நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. சேம் செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்பை அட்ரஸ் பண்றதை தாண்டி ஒய்ஃப் கூட அஃபேர்ல இருக்கிறது எல்லாத்தையுமே ஜஸ்ட் லைக் தட்னு சொல்லி பயங்கரமா நார்மலைஸ் பண்ணி பொண்ணுங்க பக்கம் இருக்கக்கூடிய தப்பை எல்லாத்தையுமே ட்ரிகர் பண்ற மாதிரியான மொமெண்ட்டை தான் கிரியேட் பண்ணியிருக்காங்க. இவங்க சொன்ன கண்டென்ட்டுக்கும் மெசேஜுக்கும் படத்துக்குமே சம்மந்தம் இல்லைங்கிற லெவலுக்கு தான் ஸ்கிரீன் பே பண்ணிட்டாங்களோன்னு நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. இவங்க பண்ண நினைச்ச விஷயத்தை இன்னும் பெட்டராகவும் ப்ராப்பராகவும் பண்ணியிருந்தாலே என்கேஜிங்கான ஒரு அவுட்புட் கிடைச்சிருக்கும். அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான கான்ஃபிளிக்டை எங்கேயுமே ஃபீல் பண்ண முடியாது. ரொம்ப சொதப்பி வச்சிருந்தாங்க. ஒரு ஹாஃப் பேக்டு த்ரில்லர் டிராமா தான். டைம் பாஸ்க்காக வேணா பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. படம் ஃபிளாப்புங்கிறது கண்டிப்பா இந்த மூவி பார்க்க உங்களால தெரிஞ்சுக்க முடியும். இந்த ரிங் ரிங் மூவிக்கு நம்ம தரக்கூடிய ரேட்டிங் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா 3 out of 10. நம்ம லிஸ்ட்ல இருக்கக்கூடிய செகண்ட் மூவி என்னன்னு கேட்டீங்கன்னா கருப்பு பெட்டி. 2024ல தமிழ்ல ரிலீஸ் ஆன dark comedy thriller drama movie. சிம்பிளான ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னு கேட்டீங்கன்னா, புருஷன் பொண்டாட்டி ஜாலியா நார்மலான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. புருஷன் நைட் ஆனா பொண்டாட்டிக்கு தெரியாம உட்காந்து டைரி எழுதிட்டு இருக்காரு. புருஷன் கனவுல என்னென்னலாம் நினைச்சு கதையா எழுதினாரோ அது எல்லாமே ஹீரோ ஹீரோனோட வாழ்க்கையில தொடர்ச்சியா நடக்க ஆரம்பிக்குது. பக்கத்து வீடு பொண்ணு மர்மமான முறையில இறந்து போறதாகட்டும், ஹீரோயினோட எக்ஸ் லவர் பாத்தீங்கன்னா பாம்பு கடிச்சு இறந்து போறதாகட்டும்னு சொல்லி கண்டினியூஸா நடக்கும்போது புருஷன் மேல சந்தேகப்பட்டு கேஸை கொடுத்து ஜெயிலுக்கு அனுப்புறவங்கள ஹீரோயின் எப்படி காப்பாத்துறதுக்காக ட்ரை பண்றாங்க. இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கலாங்கிற லெவலுக்கு தான் படத்தை எடுத்து ஒப்பேத்தி வச்சிருக்காங்க. நான் சொன்ன ஸ்டோரி லெவலுக்கு கூட படத்தை இவங்க ஒழுங்கா பிரசன்ட் பண்ணல, இன்ட்ரெஸ்டிங்கா போர்ட்ரேட் பண்ணலங்கிறது கண்டிப்பா இந்த மூவி பார்க்க உங்களால தெரிஞ்சுக்க முடியும். ஸ்டேஜிங் அந்த அளவுக்கு எஃபெக்டிவா இல்ல, கேஸ்டிங்லயுமே பயங்கரமா சொதப்பிட்டாங்க. லோ பட்ஜெட் மூவி தான். ஸ்டோரியோட கண்டென்ட் நல்லா இருந்துச்சு, ட்விஸ்ட்டுமே இன்ட்ரோல்ல சூப்பரா இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப்ல பயங்கரமா சொதப்பி வச்சுட்டாங்க. கிளைமேக்ஸுக்கும் படத்துக்கும் சம்மந்தமே இல்லைங்கிற லெவலுக்கு தான் படத்தை எடுத்து ஒப்பேத்தி 10-15 நிமிஷத்தை இன்னும் பெட்டரா ட்ரிம் ஆஃப் பண்ணியிருந்தாலே படம் நல்லா இருந்திருக்கும்னு ஃபீல் பண்ற லெவலுக்கு தான் படத்தை எடுத்து ஒப்பேத்தி வச்சிருக்காங்க. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல மஸ்திரமோட லைட் வெர்ஷன்ல சில விஷயத்தை செகண்ட் ஹாஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்களோன்னு உங்களை யோசிக்க வைக்கிற அளவுக்கு ஹைப் ஏத்தி இருந்தாலும் எதையுமே ப்ராப்பரா கன்க்ளூட் பண்ணல. சில விஷயத்தை ட்ரை பண்ணி டீஸ் பண்ணியிருந்தாலும் சீன்ஸா காமிச்சு 18+ ஆக்கி ஒப்பேத்தி ட்ரை பண்ணியிருந்தாலே வேற லெவலில் ஒரு த்ரில்லரா வந்திருக்கும்னு நீங்க ஃபீல் பண்ற லெவலுக்கு லைட்டா டச் பண்ணி டீஸ் பண்ணி சொதப்பி வச்சுட்டாங்க. அண்ட் படத்தோட கான்வர்சேஷன், இன்வெஸ்டிகேஷன், டிராமா, போலீஸோட சீனுன்னு சொல்லி நிறைய விஷயத்தை பெட்டரா பேட்ச் ஒர்க் பார்த்து பிரசன்ட் பண்ணியிருந்தா வாட்சபிளான மூவிஸ் லிஸ்ட்டுக்குள்ளேயாச்சும் வந்திருக்கும்னு நீங்களே ஃபீல் பண்ற லெவலுக்கு தான் ஒரு படத்தை எடுத்து ஒப்பேத்தி வச்சிருக்காங்க. ஒரு அடிச்சா டைம் பாஸ்க்காக பார்த்து என்ஜாய் பண்ற மாதிரியான பிலோ ஆவரேஜான Tamil crime thriller drama movie தான் இந்த கருப்பு பெட்டி. இந்த மூவிக்கு நம்ம தரக்கூடிய ரேட்டிங் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா 2.6 out of 10. இந்த 2 மூவி செக்மெண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி. இந்த வீடியோ பிடிக்கலாமா இருக்கா டிஸ்லைக் அடிச்சு கமெண்ட் பண்ணி. நம்ம டெலிகிராம் சேனலுக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்துடும். Tata, bye, see you and love you all.